சரியான ஆண்டி சோக்கு இவன்.
நீ வீட்டுல குடும்பத்தை அனைமே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். நம்மளாம் பாட்டு ஜோக்கு.
நானா அவன் கிராஸ்
இவரு கிராஸ்
என்ன சரி கொண்டாடு.
குடியில
அங்க போய் பாப்போம். போட்டோ கொண்டாட நினைஞ்ச கொண்டாடு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீ போ, நீ போ, போ கிளம்பு.
A few moments later.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். என்ன ஸ்டெப் போடுற தாத்தா ஸ்டெப் போட்டுட்டு இருக்க. அது அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஐய பைத்தியங்க.
இப்ப வந்து நனைஞ்சாச்சு, நனைஞ்சு ஒரு ஜாலி ஆயிட்டு எங்க தான் போறோம்னு இன்னும் தெரியல. இன்னும் போய்கிட்டே தான் இருக்கோம். மணி எத்தனை?
நீ எங்கெங்க எங்கெங்க மழை விழுன்னு சொல்ல முடியாது, அங்கங்க போகும்.
கரெக்டா காலையில 12 மணி கிளம்பணும். 3 5 மணி ஆயிட்டு. இவ்வளவு நேரத்துக்கு இன்னும் போகணுமா? வீட்டு போவோமே. அதான் நனைஞ்சாச்சு, வந்ததுக்கு குளிச்சாச்சு.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எங்க தான் போறோம்?
ஏடு வண்டிய. இப்ப நம்ம எங்க போறோம் தெரியலையா? இப்ப நம்ம எங்க போறோம்? அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஏடு ஏடு போட்டோ போட்டோ வண்டி ஏடு வண்டி போ. சொல்லாமே கூட்டு வந்துட்ட பத்தியா? நான் சாப்பிட கூட இல்லல வீட்டுல.
இப்பதான் சாப்பிட்டு கறி குழம்பு படுத்து தூங்க போறோம்னு சொன்னேன்.
அது வேற வாய், இது நார வாய்.
நம்ம ட்ரெஸ்ஸை கலத்தணும் குளிக்க.
வேண்டாம், அப்படியே
அப்படியே உள்ள பொத்துன்னு விழுந்துட வேண்டியதான் போல எங்கிட்டு.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீ வாழ, நீ தான் செட் ஆவ, நீ தானே பொம்பளை பார்க்கணும் அலைஞ்ச. நிறைய இருக்கு உனக்கு ஏத்த மாதிரி.
பொம்பளை சோக்கு இருக்குது, பொம்பளை சோக்கு ஈஸி போயிருவேனே.
இங்க இந்த இடம் தான், இந்த இடம் தான் இவ்வளவு டிராவல், இவ்வளவு இது எல்லாத்துக்கும் இந்த இதுக்கு தான் வந்து அலைச்சல்.
ஆமா, சும்மா எல்லாரும் பாத்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்கு.
எதுக்கு இங்க வந்திருக்கோம்? குளிக்க வந்திருக்கோம்.
குடிக்க குளிக்க
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
குளிச்சா கூட ஃபன் பண்ண முடியாது ப்ரோ.
என்ன பண்ணு பண்ணோம் பண்ணோம் வந்தது குளிச்சாச்சு.
பண்ணலாம் கிடையாது.
எதையும் கலத்த கூடாது, அப்படியே உள்ள விழுந்துடணும்.
அப்படியே உழணும். இப்போ
அதே மாதிரி ஆயிட்டலடா. வரும்போது எவ்வளவு அழகா வந்தேன்.
குடுங்கண்ணே.
ஏல என் முடிக்கே அவ்வளவு தூரம் விழுந்திருப்பாங்களே தெரியுதா?
எங்க மைங்க படம்
சரிதான், நம்ம கிட்டே வா, நீ அங்க வா, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான். ஓடுறாங்க
அவன் ஓடுறா, விரட்டல, அவளை விரட்டல, விடாத.
குடிங்க
இப்ப எதுக்கு வந்திருக்கோம் நம்ம?
குளிக்கிறதுக்கு போங்க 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 போங்க.
இல்ல எதுக்கு அவனை இப்படி தள்ளி விட்டு
சரிடா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இல்ல சாக்ஸ்
அவ்வளவுதான்.
ஓடுங்களே, சாக்ஸ் இல்ல மிதந்து ஓடுதுல.
இன்னைக்கு வா, என்ன குத்துச்சு?
ஆறு ஊத்திட்டா. ஐயோ ஐயோ காமி, ஐயோ உங்க பாரு, இது சூடு வரைக்கும் தெரியுது.
இல்ல இல்ல இல்ல, லைட்டா நீ தள்ளி விட வேற சொல்லிட்டே கையில சாவி இப்படி வச்சிருப்பேன் கையில.
இங்க ஐயோ தையல் பண்ணுவா, போ சீக்கிரமா. தன்வினை தன்னை சுடும் சரிதா?
நானாட்டு மெதுவா தள்ளி விடுறேன், இப்படி சொல்றான்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்பு தான்.
அந்த சாக்ஸ கொண்டு வந்து எதுக்கு
இல்ல அத உள்ள வைக்கிறதுக்கு கொண்டு வந்ததுல ஏல இந்த அநியாயம் பண்றீங்க?
நீ எதுக்கு விழுந்த?
தள்ளி விட்டுட்டு அப்படியே அடிச்சிருவேன். தள்ளி விட்டுட்டு உளுந்து அவன் கதையை பாரு. விடே
புளியில
புளி பொடின்ட்டு ஓடல.
நாசமா போற பயல.
செருப்ப கலத்தி போடு, செருப்ப கலத்தி போடு, பிளேஸ் வழுக்குதுல. நவுலு நவுலு, போ போ, அடி அடி ஆயிரும்.
ஓடு ஓடு ஓடு, மேல ஓடு மேல ஓடு.
ஏய் இல்ல வாரம் தண்ணியோட தண்ணியா பெய்யற மாதிரி
Round one. Fight!
போடு. அடி
மைக் கட்டு அவனுக்கு இரு.
இது இருக்கு, இது இருக்கு. சொல்றத கேளு, வெட்டு குத்தாயிரும் உனக்கு. ஆமா
அவனுக்கு நான் வந்தா அடங்கும். இந்த கால் உடையாத கால் தானே,
என்னது என்னது இரு
இந்த கால் உடஞ்ச காலாம். இல்ல இல்ல பிராடு
எது உடஞ்ச கலையே பிராடு. நான் அன்னைக்கு போட வீடியோல சொன்ன தெரியுமா, கெட்டு போட்டு சும்மா வந்தான் அப்படின்னு. மைக்கு எல்லாத்தையும் கலத்தி வைக்க போறோம். இதுக்கு மட்டுமே எப்படியும் ஒரு 22,000 ரூபாய் செலவு பண்ணணும். அதனால வந்துகிட்டு இல்ல கழட்டி வச்சுட்டு இன்னும் வாய்ஸ் கேக்குதா கேட்கலான்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்கள்.
வலிக்கிற மாதிரி பழுக்குதுல பயங்கரமா.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.